நம்ம அதிகமாக யோசிக்கிறது யாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை கண்டுக்கிறாதவங்கள பற்றி தான் நம்ம அதிகமாக யோசிப்போம். அது ஏன் தான் அப்படி யோசிப்போம் தெரியாது. அவங்க நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்மளை இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. நம்மளை வந்து அவங்க ஒரு சின்ன பொருட்டாக கூட மதிச்சுக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம என்னவோ அவங்களுக்காகவே தான் நம்ம படைக்கப்பட்ட மாதிரி அவங்க பின்னாடி அவங்கள சேஸ் பண்ணி ஓடிக்கிட்டே இருப்போம். இப்படிப்பட்ட குணமுடையவங்களா நீங்கள் தயவு செஞ்சு மாற்றிக்கங்க. யாரையுமே பின்னாடி துரத்தி போகாதீங்க. எப்பயுமே துரத்தி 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 போனால் அங்கே நம்ம பலவீனமாக மாறிடுவோம். அதனால் அப்படியே விட்டுறணும் அவங்கள. அதனால் போனவங்க ஒரு நாள் நம்மக்கிட்ட திரும்பி வந்தால் வர்றாங்க, வரலைன்னா போகிறாங்க. நம்மளுக்குன்னு ஒரு வழி இருக்குது, அது தனி வழி. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போகணும். இந்த நம்மளை விட்டு நம்மளை விட்டு கடந்து போகிறவங்கள என்றைக்கும் யோசிச்சுக்கிட்டே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய லைஃப்பை வீணாக பாதிப்புக்குள்ளே கொண்டுட்டு போயிடக்கூடாது. நம்மளை விட்டு போகிறவங்க போகட்டும், நீங்கள் உங்களுக்கான ஒரு பாதையை உருவாக்கிக்கங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சேஸ் பண்ணி போகிறவங்க நம்மளை விட்டு நம்ம சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி அவங்க எத்தனை தடவை சேஸ் பண்ணி போக முடியும்? நம்மளை விட்டுட்டு போகிறவங்கள எத்தனை தடவை நீங்கள் சேஸ் பண்ணுவீங்க? உங்களை பற்றி, உங்களுடைய அன்பு பற்றி, உங்கள் கூட உங்களுக்கான உறவு அவங்களுக்கு நல்லதுன்னு தெரியாதவங்க, இல்லை அது உறவினராக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லை தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், இப்படி நம்ம ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க, திடீர்னு நம்மளை விட்டுட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு உறவு உங்களை விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா அழுகாதீங்க, புலம்பாதீங்க, கண்ணீர் விடாதீங்க. சரி ரைட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுங்க. துரத்தாதீங்க. துரத்தி பிடிச்சு அந்த வைக்கிற அன்பு, துரத்தி பிடிச்சு வைக்கிற அந்த உறவு நிலையாக நிற்கவே நிற்காதுங்க. அது திருப்பி பூட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். எத்தனை தடவை தான் துரத்தி ஓட முடியும்? அதனால் தயவு செஞ்சு துரத்தி போகாதீங்க. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க அப்படின்றது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது நிறையா பேருக்கு நிறைய பேருக்கு இது வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஐயோ இவங்க கூட நான் இவ்வளோ நாள் ப- நல்லா பழகினேன், இந்த இந்த என்னுடைய ரிலேட்டிவ் இவ்வளோ என் கூட பழகிட்டு இருந்தாங்க, இவங்க திடீர்னு ஏன் தெரியவே இல்லை, என்னை விட்டு பேசவே இல்லை, பேசவே மாட்டேன்றாங்க, எதுக்காக பேச மாட்டேறாங்கன்னு தெரில. என் ஃப்ரெண்டு இவங்களும் நானும் ரொம்ப வருஷம் ஒன்றா பழகிருக்கோம், இவங்க திடீர்னு என்கிட்ட பேசுகிறது இல்லை, ஏன் பேசுறது இல்லைன்னு தெரியவே இல்லை அப்படின்னு கேட்காதீங்க. விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. அவங்க ஒரு நாள் உங்ககிட்ட திரும்பி வருவாங்க. இல்லை வரலையா, அந்த திரும்பி வந்து தன்னுடைய உணர்வை, தன்னுடைய ஏன் த உன்னை விட்டு போனேன் அப்படின்ற ஒரு ரீசனை சொல்லுவாங்கல்ல, அவங்கள ஏற்றுக்கங்க. அவங்க கூட வாழ்ந்து அவங்கள்ட்ட இருக்கிற காலத்தை வந்து அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை உங்களோட வீட்டில் ஃபேமிலியுடைய மெம்பரோ இல்லை உங்களுக்கான ஒரு ஆஃபீஸ் கொலிக்கோ சேர்த்துக்கங்க. ஆனால் உங்களை விட்டுட்டு அவங்க உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே அப்படி போய்கிட்டே இருக்கிறாங்கன்னா துரத்தி துரத்தி போய் தயவு செஞ்சு உங்களா உங்களுக்கான நேரத்தையும் உங்களுக்கான காலத்தையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா.